வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற முத்திரையோட பேர் மஹா திரிக்க முத்ரா. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ வந்து சேக்ரல் சக்ரா அல்லது சுவாதிஷ்டான சக்ரா, அது தொடர்பு கொண்ட ஒரு முத்திரை தான் இது. எப்படி செய்யறதுன்னு முன்னாடி பார்க்கலாம். மகான்னா பெரிய இது, திரிக்கானா முக்கோணம். இந்த விரல் அமைப்பு வந்து முக்கோணத்தை ஏற்படுத்துது. ரெண்டு சுண்டு விரலையும் சேர்த்துக்கிறோம். கட்டை விரலையும் ஆட்காட்டு விரலையும் சேர்த்துட்டு இதை எப்படி வைக்கிறோம். இப்போ இது மூணுத்தையும் சேர்த்துக்கிட்டோம். அப்புறம் இந்த விரல் வந்து ரெண்டும் ரிலாக்ஸ்டாக கீழே இருக்குது. இது எந்த இடத்த எப்படி வைக்கணும்னா, நம்ம தரையில் உட்காந்துக்கிட்டு நம்ம கால்கள் பாதம் ரெண்டும் சேர்ற மாதிரி அங்கேயும் ஒரு டைமண்ட் மாதிரி ஒரு ஷேப் போட்டுட்டு உக்காந்துட்டு முதுகெலும்பு நேராக வச்சுக்கிட்டு பண்ணணும். இந்த ரெண்டு விரலும் ரிலாக்ஸ்டாக அப்படி தொங்கணும். நீர் மூலகம்தான் நம்மளுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தோட மூலகம். இதை செய்யறதால என்ன வரும்னா, பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் வர வலி குறையும். அது ஒழுங்காக வரலைன்னா அந்த பீரியாடிக் சைக்கிள் வந்து ஒழுங்காக வரும். அந்த பீரியட்ஸோட சைக்கிள் கரெக்டான நேரத்துக்கு ஒழுங்காக வரும். அதிகமாக போகாது, குறைவாகவும் இருக்காது. அது நார்மலாக எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஒரு மலட்டுத்தன்மை இருந்தாலும் இதை செய்ய வரதால் நம்மளுக்கு நல்லது. இப்போ ஒரு நாற்காலியில் உட்காந்துட்டு இதை எப்படி செய்யறதுன்னு நினச்சிங்கன்னா, நாற்காலியில் முன் பக்கம் வந்துட்டு ரெண்டு கால்களோட பாதங்களையும் சேர்த்து ஒரு பண்ணிவிட்டு இதை வந்து கீழே சேக்ரல் சக்கரா கிட்ட கொண்டு போய் வைக்கணும். இந்த மாதிரி பொசிஷனில் தான் இருக்கும். ஆனால் இந்த சேக்ரல் சக்கரா கிட்ட வைக்கணும். மகாத்ரிக்க முத்ரா. நம்ம மூச்சை வெளியிட வெளியில் விடும்பொழுது மனதில் இருக்க கவலை எல்லாத்தையும் வெளியில் விட்டுடுறோம். எதை பற்றிய கவலை இருந்தாலும் வெளியில் விடுறோம். மூச்சை உள்ளார இழுக்கும் பொழுது நல்ல எண்ணங்களையும் சந்தோஷத்தையும் எடுக்கணும். எப்பயுமே எந்த முத்திரை செஞ்சாலும் முதல்ல எதிர்மறை எண்ணங்களை மனதிலேருந்து வெளியில் அழி அனுப்பிச்சிட்டு அதுக்கு ஒரு மூச்சு விடும் பொழுது நான் நல்ல எண்ணங்களை நாம் சந்தோஷமாக இருக்கிறோன்னு வரவேற்கணும். மகாத்ரிக்க முத்திரை. ரெண்டாவது சக்கரம், கீழே இந்த ரெண்டாவது சக்கரம் சேக்கரல் சக்கரம் அல்லது சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு இது வலுவூட்டும். இனவிருத்தி தொடர்பான குறைபாடுகளுக்கும் பெண்களுக்கு மாதம் மாதம் வர பீரியடு போர்டு மாதவிடாய்க்கான என்ன குறைபாடுகள் இருந்தாலும் இதை செய்யறதால சரியாகும். எப்பயும் போல தான் ஒரு முத்திரையை செய்யும் பொழுது ஒரு பத்து பத்து நிமிஷமாக மூணு தடவை செஞ்சாலும் சரி, அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி மினிமம் நம்ம ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது செய்யணும். தொடர்ச்சியாக ஒரு இருபத்தோரு நாளாவது செய்யணும். செய்யும்பொழுது முதுகெலும்பு நேராக இருக்கணும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய வயிறு வந்து சாப்பிட்ட அப்புறம் உடனே செய்யாமல் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமோ அல்லது வெறும் வயிறாக இருந்து செய்தால் நல்லது. மறுபடியும் வேறு ஒரு வலுப்படுத்தும் முத்திரையோடு சந்திக்கிறேன். மஹா திரிக்க முத்திரை. ஓகே, பாய்.